الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1439 ஜமாதுல் ஆஹிரா மாதம் 28ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் நாவின் அசைவுகளையும் உள்ளத்தில் ஏற்படும் சிந்தனைகளையும் கண்காணித்துக் கொள்ளல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ் ஏவிய விடயங்களை எடுத்து நடப்பதன் மூலமாகவும் அவன் தடுத்திருக்கின்ற தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்த்து நடப்பதன் மூலமாகவும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுடைய ஈடேற்றத்தையும் வெற்றியையும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதிலே தான் வைத்திருக்கின்றான். தன்னை கண்காணித்து சரியான முறையிலே நிர்வாகம் செய்வதிலேதான் ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றியும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு மனிதனிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு விடயங்களை, அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும், அதனை கண்காணிக்க வேண்டிய தேவையுடையவனாக மனிதன் இருக்கின்றான். எப்போது ஒரு மனிதன் தனது நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் தனது உடல் அவயங்களால் வரக்கூடிய செயல்களையும் கண்காணிக்கின்றானோ, அதே போன்று அவன் ஒவ்வொரு செயலையும் அல்லாஹுக்கு பொருத்தமாக இது அமைய வேண்டும், இஸ்லாத்துக்கு உட்பட்டதாக அமைய வேண்டும் என்று தன்னை கண்காணித்து கொண்டே வருவான் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அவன் உண்மையிலே வெற்றி பெற்றவனாக மாறிவிடுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, வஅம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுவை தரிசிக்க வேண்டும், அவனை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹுக்கு அஞ்சி தனது மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் மனோ இச்சை கூறக்கூடிய விடயங்களை விட்டும் தனது ஆத்மாவை கட்டுப்படுத்தி கொண்டவனுக்கு ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவன் ஒதுங்குமிடம் சுவர்க்கமாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வை தரிசிப்பதை பயந்து தன்னை வளப்படுத்தி கொண்ட மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு சொர்க்கங்களை வைத்திருப்பதாகவும், இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளைக்கு நீங்கள் எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் மிகவும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் நுட்பமாக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று நிச்சயமாக அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடக்கக்கூடிய மனிதர்கள், அவர்களுக்கு ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் ஏதும் ஏற்பட்டு விட்டால், ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் ஏதாவது தொட்டு விட்டால், அவர்கள் உடனடியாக அல்லாஹ்வை நினைத்துக் கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய ஞாபகம் அவர்களுக்கு வந்துவிடும். அதன் காரணமாக ஃபஇதா ஹும் முப்சிரூன், அவர்கள் விழித்துக் கொள்வார்கள், தெளிவு பெற்று விடுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா, நிந்திக்கும் ஆத்மாவை கொண்டு நான் சத்தியம் செய்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய அந்த ஆத்மாவின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். எப்போது என்று சொன்னால், கடுமையான விடயங்களை பொடுபோக்கு செய்கின்ற போதும், அதே போன்று ஹராமான விடயங்களை தனது வாழ்விலே எடுத்து நடக்கின்ற போது தன்னைத்தானே அவன் நொந்து கொள்வான், தனது ஆத்மாவை அவன் இழிவுபடுத்திக் கொள்வான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹுடைய கட்டளைகளை மறந்து அல்லாஹுடைய தடுக்கப்பட்ட விடயங்களை வாழ்விலே எடுத்து நடக்கின்ற போது தனது ஆத்மா அவனுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை கொடுக்க வேண்டும், அவனுக்கு ஒரு எச்சரிக்கை செய்து ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் தன்னைத்தானே அவன் சுய பரிசோதனை கொண்ட மனிதனாக அவன் மாறுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு மறுமை நாளை விசுவாசம் கொள்கிறார்களோ, ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், பேசினால் நல்லதே அவர்கள் பேசட்டும். அவ்வாறு நல்ல வார்த்தைகள் அந்த நாவினால் வர முடியவில்லை என்றால் ஃபல்யஸ்முத், அவர்கள் வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும் என்று நபி அவர்கள் போதிக்கின்றார்கள். எனவே இது எதனை வலியுறுத்துகின்றதென்றால், ஒவ்வொரு மனிதனுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அதை சமூகத்துக்கு பயன் தரக்கூடியதாக, சமூகத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அந்த வார்த்தைகளை நாம் நமது நாவினால் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு மாற்றமாக இருக்கும் என்றால் வாய்மூடி மௌனிகளாக இருப்பதுதான் சிறப்பு என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு போதிக்கின்றது. எனவே ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நமது வார்த்தைகள், நமது நடவடிக்கைகள், நமது பேச்சுக்கள் எல்லாம் நமது கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் இது முறையாக செய்யப்படுகின்றதா, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக இருக்கின்றதா என்பதை ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கடமைப்பாட்டுடன் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உண்மையான புத்திசாலி யார் என்றால், உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களில் புத்தி சாதுரியமானவன் யார் என்று சொன்னால், தன்னை கண்காணித்து மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக யார் நல்ல அமல்களை செய்கின்றானோ அவன்தான் புத்தியுள்ளவன். எவன் ஒரு மனிதன் தனது ஆத்மாவுக்கு, அதாவது தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வின் மீது தேவையற்ற முறையிலே ஆதரவு வைக்கின்றானோ அவன்தான் இயலாத மனிதன் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை பற்றி கூறுகின்ற போது, ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு, நீங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். வஸினூஹா கப்ல அன் தூஸனு, உங்களது செயல்கள் எல்லாம் அங்கே அளவு நிறுவையிலே நெருக்கப்படுவதற்கு முன்னால் நீங்களே உங்களது செயல்களை நீங்கள் நிறுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். வதஅஹபு லில் அர்தில் அக்பர், நாளை மறுமையிலே பிரமாண்டமான அந்த காட்சிப்படுத்தக்கூடிய அந்த கியாமத்து நாளையிலே ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு விடயங்களையும் அனைவருக்கும் முன்னால் எடுத்து காட்டப்படுவதற்கு முன்னால் அந்த நாளுக்காக, அந்த மறுமை நாளுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, நிச்சயமாக ஒரு முஃமின் இறை விசுவாசி எவ்வாறு இருப்பான் என்றால், அவனின் மூலமாக ஏற்படக்கூடிய பாவங்கள், அவனின் மூலமாக ஏற்படக்கூடிய தவறுகள் அவன் எவ்வாறு பார்ப்பான் என்று சொன்னால், ஒரு மலை தன் மீது விழப்போகின்ற அளவுக்கு ஒரு பிரமாண்டமானதாக அந்த பாவத்தை கருதுவான். அவ்வாறு அந்த பாவத்தை செய்துவிட்டால் அதற்காக பயந்து அல்லாஹ்விடத்திலே தௌபாவை எதிர்கொள்வான். அதே நேரத்திலே கெட்ட மனிதன் எவ்வாறு என்று சொன்னால், அவனின் மூலமாக ஏற்படக்கூடிய பாவங்கள் எல்லாம் அவனுக்கு அற்பமானதாக இருக்கும். நபி அவர்கள் இப்னு மசூத் அவர்கள் உதாரணப்படுத்துகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தனது மூக்கிற்கு முன்னால் ஒரு ஈ பறக்கின்ற போது எவ்வாறு கைகளால் தட்டி விடுவானோ அதே போன்றுதான் ஒரு கெட்டவன் பாவங்களை கருதுவான் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதாரணப்படுத்துகின்றார்கள். எனவே எம்மின் மூலமாக ஏற்படக்கூடிய சிறிய பாவமாக இருந்தாலும் இது நமக்கு ஆபத்தை தரக்கூடியது, விபரீதமானது, இதனை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இறை விசுவாசிக்கு வரும். ஆனால் பாவத்திலே தொடராக நியமமாக இருப்பவனுக்கு அது ஒரு ஈ பறப்பதை போன்றுதான் இருக்கும் என்று ஓமானம் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இறை விசுவாசி மூமின் என்பவன் தன்னை எல்லா நேரத்திலும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவனுடைய எல்லா வார்த்தைகளையும் எல்லா செயல்களையும் இது எவ்வாறு இருக்கின்றது, இது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமாக இருக்கின்றதா என்பதை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கண்காணிக்க வேண்டிய தேவையுடையவனாக இருக்கின்றான். அதே போன்று வணக்கங்கள் செய்வதிலே தொடராக அவன் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலே தூய்மையாக தனது எண்ணத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு வணக்கத்தையும் அல்லாஹுக்காக நிறைவேற்றக்கூடிய முறையிலே அவனை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நூதனமான பித்அத்தான செய்திகளை செய்வது, அதே போன்று தனது செயல்களை மக்கள் பார்க்க வேண்டும் என்று பெருமைக்காக செய்வது, அதே போன்று தான் ஒரு நல்ல மலை அல்லது பிரமாண்ட செயலை செய்துவிட்டால் அதனை கண்டு ஒரு வித்தியாசமான எண்ணத்தை கொள்வது, இவைகளை எல்லாம் தவிர்த்து அல்லாஹுக்காக தூய்மையான எண்ணத்துடன் வணக்கங்களை செய்வதோடு மட்டும் நின்று விடாமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹுக்காக, என்னை படைத்தவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவனது திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு செயல்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதனும் தனது செயல்களை சாலிஹானதாக அமைய வேண்டும், எனது வார்த்தைகள் பயனுள்ளதாக அமைய வேண்டும், எனது வணக்கங்கள் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக அமைய வேண்டும் என்று நபியுடைய வழிகாட்டல்களை தேடி தேடி எவ்வாறு நபி அவர்கள் இதை நிறைவேற்றினார்கள், இந்த செயலை எவ்வாறு செய்யுமாறு நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு செயலையும் நபியுடைய வழிகாட்டல் பிரகாரம் செய்வதற்கு தன்னை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், எவன் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய விடயத்திலே தியாகம் செய்கின்றானோ அவனுக்கு நாங்கள் நேரு வழியை நாங்கள் அவனுக்கு வழிகாட்டுவோம், நிச்சயமாக அல்லாஹ் நல்லோர்களுடன் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்று நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்று யார் தியாகம் செய்கின்றானோ, நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்று யார் தன்னை சிரமப்படுத்திக் கொள்கின்றானோ அவன் ஃபஇன்னமா யுஜாஹிது லினஃப்ஸிஹி, அவனுக்கு நன்மைகளை சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், அவனது மகிழ்ச்சிக்காகத்தான் அவன் தியாகம் செய்கின்றான். இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன், இந்த உலகத்தாருடைய எந்த தேவையும் அற்றவனாக வல்லவனான அல்லாஹ் இருக்கின்றான். எனவே நாம் சிரமத்துக்கு மத்தியிலே வணக்கங்கள் செய்வோமாக இருந்தால் அது தமக்கு தாமே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல திருக்குர்ஆன் வசனங்களிலே அடியார்களுக்கு போதனை செய்கின்ற போது நீங்கள் அல்லாஹுக்காக தூய்மையான முறையிலே உங்களது வணக்கங்களை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போதிக்கின்றான். அதே போன்று நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வசனம்தான், நீங்கள் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? ஃபத்தபிஊனி, நபியுடைய வழியை பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் நபியுடைய போதனைகளை பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை நேசம் கொள்வான், உங்களது பாவங்களை மன்னிப்பான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ வாக்களிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது கூறுகின்றார்கள், நான் எனது எண்ணத்தை சரிப்படுத்துவதிலே மிகவும் சிரமப்படுத்துகின்றேன். எனது எண்ணத்தை, எனது நீயத்தை தெளிவான நிலையிலே கொண்டு போவதற்காக நான் அதிகம் சிரமப்படுகின்றேன். காரணம் என்னவென்றால், ஒரு நேரத்திலே ஒரு எண்ணம் ஒரு நிலையிலே இருக்கும், ஆனால் மறுகணமே அது என்னை விட்டு புரண்டு விடும், மாறிவிடும் என்று எண்ணத்தை சரி செய்வது எவ்வளவு சிரமமானது என்பதை சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் ஃபதுல் இப்னு ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, நான் அமல்கள் செய்கின்ற போது எனது எண்ணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே கேட்கின்ற போது அவர்கள் கேட்டார்கள், எண்ணம் என்றால் என்ன என்று கேட்டுவிட்டு கூறுகின்றார்கள், ஒவ்வொரு மனிதனும் ஒரு செயலை செய்கின்ற போது தன்னை தானே அவன் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் தொழுகின்றேன் யாருக்காக, ஜகாத் கொடுக்கின்றேன் எதற்காக, ஹஜ்ஜி செய்கின்றேன் எதற்காக, ஒவ்வொரு அமலை செய்கின்ற போது தன்னை தானே அவன் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் செய்யக்கூடிய இந்த நல்ல கருமம், நல்ல விடயம், நல்ல வணக்கம் யாருக்காக செய்கின்றேன் என்று சுய பரிசோதனை செய்து கொள்வான் என்றால் அவனுடைய எண்ணத்தை அவன் சரிப்படுத்திக் கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் எவன் ஒரு மனிதன் மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகின்றார்களோ, அல்லது மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நோன்பு நோக்கின்றார்களோ, அல்லது நான் தர்மம் செய்யக்கூடியவன் கொடையவல்லல் என்று கூற வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்கின்றார்களோ, ஃபகத் அஷ்ரக, அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நமது எண்ணங்களை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று நமது வார்த்தைகளை, நமது பேச்சுக்களை ஒவ்வொரு நிமிடத்திலும் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் வரக்கூடிய வார்த்தை அல்லாஹுக்கு மாற்றமாக அமைந்துவிடக் கூடாது, அல்லாஹ் தடுத்த ஹராமான வார்த்தைகளாக அமைந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்காணிப்பதற்காக நம்முடன் இரண்டு வானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வார்த்தைகளையும், ஒவ்வொரு செயலையும், ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அவர்களுடைய ஏடுகளிலே பதிந்து வைப்பார்கள். எனவே அந்த வார்த்தை ஒன்று நன்மைக்குரியதாக இருக்கும் அல்லது அதற்கு மாற்றமாக தண்டனைக்குரியதாக இருக்கும் என்பதை உணர்ந்து நமது நாவை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், உங்களை பாதுகாப்பதற்காக வானவர்கள் இருக்கின்றார்கள். கிராமன் காதிபீன், அவர்கள் சங்கையான எழுத்தாளர்கள். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அவர்கள் அறிந்து எழுதக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நமது வார்த்தைகளை கண்காணிப்பதற்காக, ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்காணிப்பதற்காக உற்று நோக்கக்கூடிய வானவர்கள் நம்முடன் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகின்ற போது எவ்வாறு வானவர்கள் எழுதுவார்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு நல்ல விடயங்களையும் ஒவ்வொரு கெட்ட விடயங்களையும் அனைத்தையும் அவர்கள் எழுதி கொண்டே இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நான் சாப்பிட்டேன், நான் குடித்தேன், நான் போனேன், நான் வந்தேன், இவ்வாறா ஒவ்வொரு வார்த்தைகளையும் அந்த வானவர்கள் சங்கையானவர்கள் ஏடுகளை எழுதி பாதுகாப்பாக வைப்பார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறக்கூடிய இன்னும் ஒரு செய்தியிலே, எனது உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள். உலகத்திலே நாவுக்கு, அதாவது தண்டனை கொடுப்பதற்கு மிகவும் பொருத்தமான ஜெயில், அதாவது சிறைச்சாலை நாவுக்குத்தான் தேவை என்பதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். காரணம், நாவின் மூலமாகத்தான் எத்தனையோ பல விபரீதங்கள், எத்தனையோ பல கெடுதிகள் ஏற்படுவதை இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இதன் மூலமாக விளங்கப்படுத்துகின்றார்கள். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தனது சிந்தனையிலே, தனது மூளையிலே ஏதாவது ஒரு சிந்தனைகள் வந்துவிட்டால் இது சமூகத்துக்கு பொருத்தமானதா, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதா என்பதை உடனடியாக அவன் கண்காணிப்பதற்கு முற்பட்டு விட வேண்டும். அதே போன்று உள்ளத்திலே ஒரு தேவையற்ற ஊசலாட்டங்கள் அல்லது சந்தேகத்துக்கிடமான விடயங்கள் தனது உள்ளத்தை குழப்பும் என்று சொன்னால் உடனடியாக அவன் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த சிந்தனை நன்மையான சிந்தனையா அல்லது வழிகேட்டிலே கொண்டு போய் சேர்க்குமா என்று தன்னைத்தானே சிந்தித்து உடனடியாக அந்த சிந்தனையை கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கு முஸ்லிமாகிய மோமினாகிய ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு சிந்தனைகள் சமூகத்துக்கு பொருத்தமானதாக நல்லதாக இருக்கும் என்றால் அவைகளை கண்டு நாம் மகிழ்ச்சியுற வேண்டும், அதனை அமுல்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்திலே நமது சிந்தனையிலே ஏற்பட்ட அந்த சிந்தனைகள், எண்ணங்கள் ஷைத்தானுடைய வழிகாட்டுதல்களாக நம்மை பாதாளத்திலே தள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே இந்த ஊசலாட்டத்தை விட்டு பாதுகாப்பு கோர வேண்டும். இந்த தடுக்கப்பட்ட விடயங்களை, பாவமான விடயங்களை எல்லாம் விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரி அந்த சிந்தனையை ஒருமுகப்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்திலே எந்த ஒரு மனிதன் தனது சிந்தனையிலே ஏற்படுகின்ற எல்லா சிந்தனைகளை அமுல்படுத்துவதற்கு அது ஹலாலானதா, ஹராமானதா, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதா, மார்க்கம் அனுமதித்ததா என்று சிந்திக்காமல் அந்த மாயையிலே அந்த சிந்தனையிலே மறந்தவனாக இருப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் படுபாதாளத்திலே விழுந்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது கூறுகின்றான், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு விடும் என்றால், உங்களது சிந்தனையிலே ஏதாவது கோளாறுகள், தவறான சிந்தனைகள் ஏற்பட்டு விடும் என்றால், ஃபஸ்தஇத் பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாதுகாப்பு கோரிக்கொள்ளுங்கள். எனவே சிந்தனையிலே பல கோளாறுகள் வரும், உடனடியாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு கோரி இவ்வாறான கெட்ட ஊசலாட்டங்களை விட்டும் நாம் தூரமாகிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒவ்வொரு பாவமான விடயங்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஷைத்தானை பொறுத்தவரையிலே மறைமுகமாகவும் வெளிரங்கமாகவும் நம்மை தவறான விடயத்திலே உள் செலுத்துவதற்காக, தவறான விடயங்களே நம்மை படுகொலிலே தள்ளுவதற்காக அவன் முயற்சித்துக் கொண்டே இருப்பான். எனவே இவ்வாறான கட்டங்களில் நம்மை கட்டுப்பாட்டுக்கு கீழால், நமது நிர்வாகத்துக்கு கீழால் நம்மை கொண்டு வருவதற்கு நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். எப்போது ஒரு மனிதன் தன்னை சுய பரிசோதனை செய்து நன்மைகள் செய்வதற்கு முயற்சிக்கின்றானோ அவ்வாறு முயற்சிப்பான் என்று சொன்னால் அவருடைய நன்மைகள் அதிகமாக அவனுடைய உடல் உறுப்புகளிலிருந்து வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். இவ்வாறு சுய பரிசோதனை செய்யக்கூடிய மனிதனிடத்திலே பாவமான விடயங்கள் குறைந்துவிடும். அது மாத்திரமல்ல, உலகத்தை விட்டு அவன் பிரிகின்ற போது ஒரு புகழப்பட்ட ஒரு மனிதனாக உலகத்தை விட்டு பெறுவான். அது மாத்திரமல்ல, நாளைய மறுமையிலே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எழுப்பப்படுவதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சுவர்க்கத்திலே இருப்பான். அதே நேரத்திலே எவன் ஒரு மனிதன் தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு குர்ஆனை புறக்கணித்து தனது ஆத்மா சொல்லக்கூடிய எல்லா விதமான விடயங்களுக்கும் கட்டுப்பட்டு பாவத்திலே தொடராக இருப்பான் என்று சொன்னால் அவன் நிரந்தர நரகத்திலே ஷைத்தானுடன் தான் இருப்பான் என்பதை அஞ்சி பயந்து நன்மையான விடயங்களை செய்வதற்கு நமது ஆத்மாக்களை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மனிதர்களுடைய உள்ளங்கள், சிலருடைய உள்ளங்கள் இறந்து விட்டது, அது மரண மையத்து போன்று இருக்கின்றது. எனவே அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி வழிகட்டு விடாமல், எல்லை தாண்டி விடாமல் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த நல்லமல்கள் அல்லது கெட்ட செயல்கள் கண்முன்னே நிற்கும் போது அவனுடைய செயல்கள் கெட்டதாக இருக்கும் என்றால் அவன் நினைப்பான், இது என்னை விட்டு வெகு தூரமாக இருந்திருக்க வேண்டுமே என்று அவன் ஆசை கொள்வான். ஆனால் அவன் செய்த பாவங்கள், ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் அவன் கண்முன்னே காட்டப்படும். ஆனால் அந்த நேரத்திலே இது என்னை விட்டு தூரமாக இருக்க வேண்டும் என்று ஆசை கொள்வதன் மூலமாக எந்த பயனையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் அது உயிரோட்டமானதாக உயிருள்ளதாக இருக்கும் என்றால் அவன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வான். அதே நேரத்திலே உயிரோட்டமாக உள்ளம் இருக்கும் என்றால் பாவமான விடயங்கள் நடைபெற்று விட்டாலும் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து தன்னைத்தானே அவன் சீர் செய்து கொள்வதற்கு அவனது உள்ளம் அவனுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் உள்ளம் இறந்து விட்டது என்று சொன்னால் தொடராக நிரந்தரமாக அல்லாஹுக்கு மாற்றம் செய்வதிலே, அல்லாஹுக்கு பாவம் செய்வதிலே அவன் மாறிவிடுவதற்கு உள்ளம் இறந்தது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதன் பாவத்திலே நிலையாக இருப்பான். ஆனால் அல்லாஹுடைய அருள்கள் அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். அவன் நினைப்பான், எனது செயல்கள் மூலமாகத்தான் இந்த அருள்களை நான் பெற்றுக்கொள்கின்றேன், அல்லாஹுடைய அருள் எனக்கு வந்திருப்பது எனது நல்ல செயல்களின் காரணமாக என்று அவன் நினைப்பான். ஆனால் பல்லா யஷ்உரூன், அவன் நினைக்க மாட்டான், அவன் உணர மாட்டான். இந்த அருள்களின் மூலமாக, இந்த நிஅமத்துக்களின் மூலமாக என்னை அல்லாஹ் சோதிக்கின்றான், நான் மறந்து மறதியிலே இருக்கின்ற போது என்னை தண்டிப்பான் என்பதை மறந்து அந்த மனிதன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதாரணமாக காட்டுகின்றான். அதே போன்றுதான் உலகத்திலே தமது உள்ளத்திலே பல வகையான ஃபித்னாக்கள், குழப்பங்கள், பித்தலாட்டங்கள் ஏற்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு விரிப்பிலே ஒவ்வொரு குச்சிகளாக கலட்டப்படுவது போன்று அவனுடைய உள்ளத்திலே பல வகையான குழப்பங்கள், சோதனைகள், பித்தலாட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். எந்த மனிதன் அந்த ஃபித்னாக்களை விட்டும் புறக்கணித்து மறுத்து அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றானோ அவனுடைய உள்ளத்திலே ஒரு வெண்மையான ஒரு புள்ளி இடப்படுகின்றது. இவ்வாறாக அவன் புறக்கணிக்கப்பட வேண்டியவைகளை துறந்து அல்லாஹுக்கு மாற்றமான விடயங்களை மறுத்து அவனை கட்டுப்படுத்தி வாழ்வான் என்றால் ஒவ்வொரு செயலுக்கும் அவனுடைய உள்ளத்திலே வெண்மையான புள்ளிகள் இடப்படும். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக எடுத்ததையெல்லாம் அவன் செய்து எடுத்ததையெல்லாம் அமுல்படுத்துவான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி இடப்படும். இவ்வாறாக பாவங்கள் செய்து செய்து அவனுடைய உள்ளங்கள் கருப்பாக மாறிவிடும். நன்மைகள் செய்து செய்து பாவங்களை தவிர்த்து தவிர்த்து இருக்கின்ற மனிதனுக்கு உள்ளத்திலே வெண்மையான புள்ளிகள் வைத்து உள்ளங்கள் இரண்டு கலர்களாக மாறிவிடும். இரண்டு நிறங்களாக, வெண்மையான உள்ளம், கருப்பு உள்ளம் என்பதாக இரண்டு நிலையிலே மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு உள்ளம் கருப்பு புள்ளிகளால் நிறைந்துவிடும் என்றால் எந்த நன்மைகளையும் அவன் நன்மையாக கண்டுகொள்ள மாட்டான், எந்த பாவங்களையும் அவன் பாவங்களாகவும் கண்டுகொள்ள மாட்டான். மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு உலகமே நிரந்தரம் என்ற அடிப்படையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நம்மை ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமது உள்ளம் உயிரோட்டமாக இருப்பதற்கு நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே இறை விசுவாசி எப்போதும் அவன் உயிரோட்டம் உள்ளவனாகத்தான் இருப்பான். அவன் விழித்தவன் நிலையிலே தான் இருப்பான். அவனுக்கு ஏதாவது அல்லாஹ் வழங்கிவிட்டால் ஷக்கர், அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான். ஏதாவது பாவங்கள் நடைபெற்று விட்டால் இஸ்தக்ஃபர, அல்லாஹ்விடத்திலேயே பாவ மன்னிப்பு கோருவான். அதே நேரத்தில் ஏதாவது சோதனைகள் வந்துவிட்டால் அல்லாஹுக்கு அதனை பொறுத்துக் கொள்வான்.
எனவே இவ்வாறுதான் ஒரு மோமினுடைய நிலை இருக்கும். ஏதாவது நன்மைகள் வந்துவிட்டால் நன்றி செலுத்த வேண்டும், பாவங்கள் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், சோதனைக்குட்படுத்தப்பட்டு விட்டால் அல்லாஹுக்காக நாம் அதை பொறுத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பொறுத்து கொள்வோம் என்றால் வழிகேடுகளை விட்டும் நாம் அழிவு பாதையிலே செல்வதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு இவ்வாறான நல்ல பண்புகள் துணை புரியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடிக்கடி நாம் கூறக்கூடிய பேசக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். ஒரு நபி அவர்கள் ஒரு நீளமான கோட்டை கீறி அவர்கள் கூறினார்கள், இது நேரான பாதை. அதற்கு அடுத்ததாக வலது புறமாகவும் இடது புறமாகவும் இன்னும் சில கோடுகளை கீறி இது வழிகேடான பாதைகள் என்று கூறிவிட்டு கூறினார்கள், வஅலா ரஅசிஹி தா, அந்த ஒவ்வொரு பாதையின் ஆரம்பத்திலும் நம்மை அழைக்கக்கூடிய நேர் வழி காட்டக்கூடிய ஒரு அழைப்பாளர் இருப்பார், அதுதான் அல் குர்ஆனாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாம் நேராக போவதற்கு வழிகாட்டக்கூடியது அல் குர்ஆனாக இருக்கின்றது. எனவே அந்த அல் குர்ஆனுடைய போதனைகளை பின்பற்றி நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம் என்றால் அந்த நேரான பாதையிலே செல்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக உதவி புரிவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே நமது உள்ளங்களிலே வரக்கூடிய சிந்தனைகள், நமது நாவினால் வரக்கூடிய வார்த்தைகளை நாம் சுய பரிசோதனை செய்து நமது கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொணர்ந்து இது அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்றால் அந்த சிந்தனையை நாவின் மூலமாகவும், அல்லது அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக இருக்கும் என்றால் அந்த சிந்தனைகளை அவ்வாறே அடக்கி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு நாம் கோர வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல சிந்தனைகளை ஊட்டெடுக்கக்கூடிய உள்ளங்களாகவும் நமது நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நாவுகளை உடையவர்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.